திருவாரூர் மாவட்டத்தில் பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் விவசாயிகள் பிரிமியம் செலுத்தி இணைந்துள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அதிகாரிகள் மற்றும் முன்னோடி விவசாயிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ, திருவாரூர் மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தெட்டு விவசாயிகளுக்கு முன்னூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் பயிர் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். திருவாரூர் மாவட்டத்தில் நடப்பு காரிப் பருவத்தில் குறுவை பருவத்தில் நூத்தி எழுபத்தி மூன்று நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு இதுவரை தொண்ணூத்தி நான்காயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் இருபத்தி ஓராயிரம் விவசாயிகள் பயனடைந்துள்ளதாகவும் அவர் கூறினார். காப்பீடு திட்டம் நடப்பாண்டிற்கு குறுவை பயிருக்கு பிரதம மந்திரி பயிர் காப்பீடு தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டு இம்மாவட்டத்தில் பதிமூன்றாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு விவசாயிகள் இருபதாயிரத்தி இருநூத்தி பனிரெண்டு ஹெக்டேர் பரப்பிற்கு பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தில் பதிவு செய்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். நடப்பாண்டிற்கு சம்பா மற்றும் தாளடி நெற்பயிருக்கு பயிருக்கு பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினைந்து ஹெக்டேர் பரப்பிற்கு ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது விவசாயிகள் பிரீமியம் செலுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டத்தில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் சேர்ந்து படிக்க நேரடி சேர்க்கை நடைபெறுவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பயிற்சியில் சேரும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சீருடை, மிதிவண்டி, பாடப்புத்தகம், காலணி, பஸ் பாஸ், பயிற்சிக்கு தேவையான உபகரணங்கள், அடையாள அட்டை, மாதந்தோறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் உதவித்தொகை, மேலும் தமிழக அரசின் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனிதர்களே மனித கழிவை அகற்றும் பணியினை மேற்கொள்ளும் நபர்களை கணக்கெடுப்பு செய்யப்பட்டதில் திருவாரூர் மாவட்டத்தில் எவரும் கண்டறியப்படவில்லை என்று மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் இதுகுறித்து ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு எழுத்துப்பூர்வமாக தகவல் தெரிவிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ அறிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இத்தேர்விற்கு மாணவ மாணவிகள் பயனடையும் வகையில் திருவாரூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் செயல்படும் தன்னார்வ பயிலும் வட்டம் மூலமாக வருகின்ற ஜனவரி இரண்டாம் தேதி முதல் இலவச நேரடி பயிற்சி வகுப்புகள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருப்பமுள்ளவர்கள் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தை நேரில் அணுகி பயன்பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் ஆட்சி மொழி சட்டம் இயற்றப்பட்ட டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் அனைத்து மாவட்டங்களிலும் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் ஆட்சி மொழி சட்ட வாரம் கொண்டாடப்படுகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆட்சி மொழி சட்ட வாரத்தை முன்னிட்டு பழைய தொடர்வண்டி நிலையத்திலிருந்து பேரணி நடத்தப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ மற்றும் அதிகாரிகள், திருவிக அரசு கலைக்கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வருகின்ற செவ்வாய்க்கிழமை முப்பத்தி ஓராம் தேதி அன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்ட அரங்கில் நடைபெறவுள்ளது. இதில் முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு பயனடையலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாத இயல்பான மழையளவு நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் ஆகும். நடப்பாண்டு டிசம்பர் மாதத்தில் இம்மாவட்டத்தில் இருநூத்தி எழுபது மில்லிமீட்டர் மழை பெறப்பட்டுள்ளது. ஒரு சில தினங்கள் கனமழை பெய்தபோதும் விவசாயிகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இந்த மழை மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருந்தது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி கோவிலில் ஜனவரி பத்தாம் தேதி அன்று வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு பகல் பத்து உற்சவம் செவ்வாய்க்கிழமை மாலை முதல் துவங்கி நடைபெற உள்ளது. இதன் ஒவ்வொரு தினமும் மாலை வேளைகளில் ராஜகோபால சுவாமி கிருஷ்ண அலங்காரம், ராமாவதாரம், விஜயராகவ நாயக்கர் அலங்காரம் உள்ளிட்ட பல்வேறு அலங்காரங்களில் ஆழ்வார்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளது.